தேர்தலை சந்தித்த போது திமுகவினுடைய தேர்தல் அறிக்கையிலேயே கூட்டுறவு கடன்களில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய மகளிர் சுய உதவிக்குழுக்கள் வாங்கிய கடன்களானது தள்ளுபடி செய்யப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் கடந்த 13/8/2021 அன்று தாக்கல் செய்த திருத்த வரவு செலவு திட்டங்கள் கணக்கினுடைய மானிய கோரிக்கை விவாதத்தின் போது கூட்டுறவு சங்கங்கள் மூலம் மகளிர் சுய உதவிக் குழுக்களுக்கு வழங்கப்பட்ட கடன் தொகையானது சுமார் 2756 கோடி ரூபாயானது தள்ளுபடி செய்யப்படும் என்றும், அப்படி கடன் வழங்குவதற்கு ஏதுவாக சங்கங்களுக்கு புதிய கட்டங்களில் நிதிநிலை வழங்குவதற்கான அந்த நடைமுறையை அரசு வகுக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதற்காக சுமார் 600 கோடி ரூபாய் ஒதுக்கீடும் செய்யப்பட்டுள்ள நிலையில் தற்பொழுது இதற்கான அந்த அரசாணையானது வெளியாகியிருக்கிறது. இந்த அரசாணையில் கூட்டுறவு மற்றும் கூட்டுறவு நிறுவனங்களில் மகளிர் சுய உதவிக் குழுக்களுக்கு வழங்கப்பட்ட அதாவது கடன்களானது 31/3/2021 அன்றைய தேதி நிலுவையில் இருக்கக்கூடிய அந்த கடன்களில் சுமார் 2756 கோடி ரூபாயை தள்ளுபடி செய்யப்பட்டு தற்போது இந்த அரசாணை வெளியாகியிருக்கிறது. மேலும் வருகின்ற 2021-22 ஆண்டிற்கான திருத்த வரவு செலவு திட்டம் தெரிவிக்கப்பட்டபடி இந்த பார்வையில் படிக்கப்பட்ட அந்த கடிதங்கள், அதாவது பொதுமக்கள் மற்றும் அந்த பல்வேறு குறிப்பிட்ட சொல்லக்கூடிய அந்த கூட்டுறவு சங்கங்களுடைய பதிவாளர்களுடைய இந்த கணக்கீட்டின் அடிப்படையில் குறுகிய கால வைப்பு தொகைகளிலிருந்தும், அதே போல கூட்டுறவு நிறுவனங்கள் பொதுமக்களிடமிருந்து திரட்டும் அந்த குறுகிய கால வைப்பு தொகை, அதே போல சங்கங்களினுடைய சொந்த நிதியிலிருந்தும் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிகள், தேசிய வேளாண்மை மற்றும் ஊரக மேம்பாட்டு வங்கி நபார்டு வங்கி என்று சொல்லக்கூடிய அந்த தேசிய வேளாண்மை மற்றும் ஊரக மேம்பாட்டு வங்கி ஆகியவற்றிலிருந்தும், அதே போல டாம்கோ நிறுவனங்களிலிருந்து நிதி பெற்றும் சுமார் 11.50% வரையிலான வட்டி விகிதத்தை மகளிர் சுய உதவிக்குழுக்களுக்கு கடன் வழங்குகின்றன என்றும், அதே போல அதுவரை இந்த 31/3 ஏற்கனவே நாம் குறிப்பிட்டது போல 31/3/2021 அன்றுபடி கூட்டுறவு நிறுவனங்கள் மூலம் மகளிர் சுய உதவிக் குழுக்களுக்கு வழங்கப்பட்ட அந்த கடன்களினுடைய நிலுவைத் தொகையானது தற்பொழுது 2755.99 கோடியாக உள்ளது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதன்படி இந்த 2755.99 கோடியில் இருக்கக்கூடிய தொகையானது தற்பொழுது இந்த ரத்து செய்யப்பட்ட அதற்கான அரசாணையானது வெளியிடப்பட்டிருக்கிறது. தேவா.